விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் யாராலும் காய் நகர்த்த முடியாது. இது என்னுடைய கர்வம் அல்ல, காலத்தின் கட்டளை இது. நான் கர்வத்தோடு பேசவில்லை, ஆனால் காலம் அப்படி ஒன்றை தீர்மானித்திருக்கிறது. சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் அரசியல் நடக்காது, காய்களை நகர்த்த முடியாது என்பதை இந்த முப்பத்தைந்து ஆண்டு காலம் நாம் சகித்துக் கொண்ட, பொறுத்துக் கொண்ட அரசியல் நடவடிக்கைகளால் இந்த நிலையை காலம் தீர்மானித்திருக்கிறது, காலம் உருவாக்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யார் முடிவெடுக்கப் போகிறார்கள், அந்த தேர்தலில் எத்தகைய முடிவு யாருடைய முடிவால் நிகழப்போகிறது என்பதை இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் உற்று நோக்குகிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்கப் போகிற முடிவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தீர்மானிக்கப் போகிறது என்பது அரசியல் வல்லுநர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதற்கு இன்னும் வலு சேர்க்க வேண்டுமானால் நாம் கட்டுப்பாடு உள்ளவர்களாக, அரசியல் தெளிவுள்ளவர்களாக, ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவர்களாக, அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்களிடத்திலே நான் விடுக்கிற வேண்டுகோள். கம்பைநல்லூரிலே பேசுகிறேன் என்றாலும் கூட இது உலகம் முழுவதும் எல்லோரும் கேட்கிற, சமூக ஊடகங்களின் வாயிலாக கேட்கிற ஒரு சூழல் இருப்பதனால் நான் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தின் முன்னால் பேசிக் கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டேதான் பேசுகிறேன். விடியற்காலை எழுந்து இந்த நிமிடம் வரையில் ஓய்வில்லை. இப்படி ஓடிக்கொண்டே நாம் இருக்கிறோம், உழைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அறுவடை செய்கிற போது ஏமாந்து போகிறோம். நமக்குரிய பங்கீடு கிடைப்பதில்லை. நம்முடைய வலுவுக்கேற்ப அதிகார பகிர்வு கிடைப்பதில்லை.
அதற்கு என்ன காரணம்? நாம் இன்னும் நம்மை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டை ஒழுங்கை கடைபிடிக்கிற ஒரு மகத்தான பேரியக்கம் என்பதை உறுதிப்படுத்தியாக வேண்டும். இதைத்தான் நான் ஒவ்வொரு மேடையிலும் திரும்ப திரும்ப நினைவூட்டி வருகிறேன். கம்பைநல்லூரிலும் நினைவூட்டுகிறேன். இது ஒரு துக்க நிகழ்ச்சிதான் என்றாலும் கூட பல ஆயிரம் பேர் திரண்டிருக்கிற சூழலில் வெறுமன வீர வணக்கம் செலுத்திவிட்டு நான் விடைபெறுவது பொருத்தமாக இருக்காது என்கிற நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டேன்.
ஊர் பெரியவர்களும் தாய்மார்களும் விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
கிரி அம்மா செல்வி. தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. Arumugam, M Murugan, Vijayan, Perumal, Ramkumar, C Kannan, போக்குவரத்து தொழிற்சங்கம், கடத்தூர் வினோத்குமார் மற்றும் சென்னகிருஷ்ணன், மீசை ரவி, கேசவன், சாந்தலிங்கம், ராமமூர்த்தி, ஞானச்சுடர் ரசன் ஆகியோர் வழங்கிய நிதியை இந்த எட்டு குடும்பத்திற்கும் தலா இருபத்தி ஐயாயிரம் என்று ஒரு ஆறுதல் நிதியாக வழங்கியிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் கம்பையநல்லூரில் நடந்த விபத்திலே மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்.